Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி மூணு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி நாலு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது, சாட்டர்டே எபிசோடு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி வீடியோ எங்கே முடிஞ்சது, எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லவி வந்து கோவப்படுத்தி அவளை வந்து அவ வாயிலேருந்தே நான் வந்து வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சு, போடி நீங்கள் இருக்கவே வேணாம், யார் தடுப்பா உன்னை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கண்ணை வந்து திட்டிட்டான் இருக்க அவன் வந்து கோவமாக போகிறா. ஸோ பெட்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாளா அப்படின்னா அது தெரியல அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணிலாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி வந்து நீ கேட்டேல, அப்பயே முடிவு பண்ணிட்டேன் நீ இதில் ஏதோ வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி, நீ ஏதோ வேலை பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் பேசிகிட்டு இருந்தான் அப்படின்ட்டு இருக்க. அதாவது கண்ணை வந்து கேட்டுட்டான்ப்பா, பல்லவி ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுன்னா அவள்லாம் ஒரு ஆளா, பார்வதிலாம் ஒரு ஆளா, அவளாம் என் கால் தூசிக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்தால. ஸோ அதை வந்து அவள் சொல்லி வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. ஏன்னா வந்து இவன் வந்து இப்போ வந்து வீட்டை விட்டு துரத்திட்டான் அப்படின்னு வந்து சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன காரணம்னு கேட்பாங்க. காரணத்தை வந்து கண்ணை சொல்லிடுவான், பல்லவி வந்து பார்வதிலாம் ஒரு ஆளான்னு யார்ட்டையோ ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தா அப்படின்ட்டு. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து அந்த காரணத்தை சொல்ல மாட்டா, வேறு ஏதோ காரணத்தை சொல்லிட்டா வீட்டை விட்டு வெளியே போவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்ச வந்து அவள் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இங்கே இருந்தால் தானே வந்து சீரியலுக்கு கண்டென்ட்டே கிடைக்கும். அவனால தான் வந்து இப்போ வந்து இவ்வளோ பெரிய கலவரமாகி அதில் வந்து பார்வதி பாராட்டு வாங்குற அளவுக்கு காரணமாக இருந்தது பல்லவி தான். அவள் வந்து ஒரு ஃபோன் போட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த லீக் பண்ணனால தான் வந்து இந்த ஒரு நல்ல பேர் அவளுக்கு கிடைச்சது. ஸோ ஒரு வகையில் பார்த்தோம்னா வந்து இந்த சீரியல் மூவ் ஆகிற காரணமே பல்லவி தான் இருக்கான்ட்டு அவளை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி தான் நாளைக்கு எபிசோடு இருக்க போகுதுப்பா. எல்லாம் வந்து பேசுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பிரச்சனை இல்லை, டேய் இனிமேல் இப்படி பேசக்கூடாது, ஒழுங்காக இருக்கிற சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்க வச்சுருவாங்கன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.